வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் யார் சமையல் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். என் வீட்டுக்காரர் தான் சமையல் பண்ண போகிறாரு. அங்கே என்னை திட்டுறாராமா, வாயிலே குத்திடுவேன்னு. இவர் தான் இன்னைக்கு சிக்கன் செய்ய போகிறாரு. Chicken biryani, chicken gravy, chicken sixty five எல்லாமே செய்ய போகிறாரு. வாங்க எப்படின்னு காமிக்கிறேன்.
Chicken gravy, chicken biryani, chicken sixty five பண்ணுறதுக்காக அண்ணா வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் கழுவிட்டு இருந்தாங்க. இது வந்து போன்லெஸ் சிக்கன். இது வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் வந்து கழுவிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லெக் பீஸ் தனியாக பொரிக்கிறதுக்கு அது கழுவணும். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு கழுவி எடுத்து தனியாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருந்தோம். மொத்தம் கறி கழுவி எடுத்தாச்சு. அதுக்கடுத்து அண்ணா வந்து கிரேவி பண்ணுறதுக்கு சிக்கனை வந்து கடாயில் வேக போட்டிருக்காங்க. கடாயில் வேக போட்டுட்டு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் கிரேவி பண்ணுவாங்க. அங்கே பாருங்கள், அலமாரியில் தேடுறாங்க மஞ்சத்தூளை. இதுக்கு தான் பொம்பளைங்க சப்போர்ட் வேணுங்கிறது. யாருங்க கேட்குறா? ஆனால் சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. அண்ணாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? அந்த மஞ்சள் பொடி போட்டாங்க, உப்பு போட்டாங்க. அதுக்கடுத்து சிக்கன் லெக் பீஸை வந்து பொரிக்கிறதுக்காக அதில் வந்து சிக்கன் பொடி, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, தயிர் எல்லாம் கோர்த்து அதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறதுக்காக வச்சுருந்தோம். சின்ன வெங்காயம் எல்லாம் தனியாக வெட்டி எடுத்து வச்சாச்சு. கிரேவிக்கும் எடுத்து வச்சாச்சு, பிரியாணிக்கு எடுத்து வச்சாச்சு. சாரி உறவுகளே, என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. சிக்கன் கொதிச்சிட்டு இருந்துச்சு. அடுத்து ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன்.